இங்க மயில் பண்ற அலப்பறைக்கு கொஞ்சம் கூட அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா, இங்க அந்த ட்ரெஸ்ல கரைப்பட்டப்ப எடுத்த போட்டோவையும் அந்த கரையை நீக்கினதுக்கு அப்புறம் எடுத்த போட்டோவையும் இங்க குரூப்ல ஷேர் பண்ணி விட, இங்க இதை பார்த்த பாண்டியனும் பழனிவேல் கிட்ட சொல்றாங்க, நான் கூட்டிட்டு வந்த மருமகள் எப்படி இருக்கா பாரு, மருமகன்னா இந்த பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணை மட்டும் பத்தியே பெருமையா பேச எங்க பழனிவேலுக்கே கொஞ்சம் கூட பிடிக்கல. அவரு கூட நினைச்சிட்டு நிக்கிறாரு, இங்க இந்த தங்கமயில பத்தி இன்னமுமே தெரிய வரல மாமாவுக்கு. அதை மட்டும் தெரிஞ்சதுன்னா என்னென்ன பிரச்சனை ஆகுமோ தெரியல. எல்லாரும் அமைதியாவே இருந்துகிட்டு இருக்காங்க. என்னைக்கு இதை வெடிக்க காத்திருக்கோ தெரியலையேன்னு பழனிவேலு நினைச்சிட்டு இருக்காரு. இங்க இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க ராஜியும் அதே நேரம் மீனாவும் வந்துட்டு இந்த விஷய பத்தி பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த அத்தைய பத்தியா, இந்த அத்தைகிட்ட என்ன கேட்க சொன்னா அவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருன்னு சொல்ல, ஆமாக்கா அந்த கரையை நீக்கினதுக்கு என்ன சோப்பு போட்டேன்னு கேக்குறாங்க, நான் கூட வேற ஏதோ திட்ட போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தா இவங்க கேட்டது எனக்கே அதிர்ச்சி ஆயிடுச்சுக்கா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பாண்டியன் ரொம்ப அவசரமா வீட்டுக்கு வராங்க. ஆமா பழனிவேல் எங்கன்னு சொல்லி எங்க கோமதி கிட்ட கேட்க, அவன் உங்க கூட தானங்க வந்தான்னு எங்க கோமதி சொல்ல, ஆமா இப்பதான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனை டெலிவரி இருக்குன்னு சொல்லி அனுப்பி வச்சேன், அந்த டெலிவரி முடிச்சுட்டு இன்னமுமா வராம இருக்கான் அப்படின்னு சொல்லி இங்க கேக்குறாங்க. இன்னும் வரல எங்கன்னு சொல்லிட்டு இருக்க, என்ன மாமா என்ன அவசரமா வந்திருக்கீங்கன்னு எங்க மீனா ராஜு ரெண்டு பேருமே கேட்காது. ஒண்ணும் இல்லப்பா, நம்ம பழனிவேலுக்கு ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க சொல்லி சொல்லியிருந்தேன், அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்களும் வர சொல்லியிருக்காங்க, அதான் பண்ண சொல்ல ரொம்ப சந்தோஷமாமா, எங்க சித்தப்பாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எனக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும்னு எங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பழனிவேல் வந்ததும் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்ல, சித்தப்பா கிட்ட எல்லாம் நீங்க இந்த விஷயத்த சொல்லவே வேண்டியதில்லை, ஏன்னா அவர் எப்ப எப்பன்னு காத்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி எங்க ராஜேஷ் சொல்ல, ஆமா ஆமான்னு எங்க மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி கோமதிக்கும் ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே பொண்ணு வீட்டுக்காரங்க வர சொல்லியிருக்காங்களா, பொண்ணு எந்த ஊரு, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இங்க அதை பத்தின எல்லா விஷயத்தையுமே பாண்டியனும் சொல்ல, இது கேட்ட கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா மாமா பொண்ணோட போட்டோ எதுவும் இருக்கான்னு சொல்லி எங்க ராஜி மீனா ரெண்டு பேருமே கேட்க, போட்டோ அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் அனுப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி மாமா எப்ப போறதுன்னு கேட்க, சரவணனும் தங்கமயிலும் வந்ததோட நம்ம எல்லாருமே ஒன்னா கிளம்பி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது மீனா ராஜி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்க, இதுக்கு கூட அவங்க வந்துதான் ஆகணுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. என்னப்பா அவங்க எப்படியும் இன்னைக்கு வந்துருவாங்க, வந்ததும் நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு இங்க சரவணனும் சொல்ல, சரிங்க மாமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல சரவணனும் தங்கமயிலும் அங்க சென்னையில ட்ரிப்பு முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த கையோட எங்க தங்கமயில் கிட்டையும் சரவணன் கிட்டையும் விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட சரவணன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிப்பா நம்ம எப்ப பார்க்க போகலாம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாண்டியனும் பழனிவேல் கிட்டையும் சொல்லிட்டேன், எல்லாருக்குமே விஷயம் தெரியும், நாம நாளைக்கு நல்ல நாள், நாளைக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட தங்கமயிலும் ரொம்ப சந்தோஷம். எங்க வீட்டுல பழனிவேல் சித்தப்பாவுக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகாம இருந்துட்டு இருந்தது, அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட எங்க பாண்டியனும் சரிப்பா அதுவும் இல்லாம இந்த வீட்டுக்கு மூத்த மருமகள் நீ, எல்லாத்தையும் பொறுப்பா எடுத்து நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்து எங்க மீனா ராஜி ரெண்டு பேருமே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்க, அதுக்கு கோமதி சொல்றாங்க, என்னங்க அது என்ன மூத்த மருமகள்னு அவளுக்கு மட்டும் தனியா, இந்த வீட்டுக்கு மூணு மருமகள்கள் இருக்காங்கல்ல, மூணு பேரும் சேர்ந்து எல்லா வேலையும் பாத்துக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட எங்க பாண்டியனும் நானும் அதை தான் சொல்ல வந்தேன்னு அப்படியே சொல்லி சமாளிக்கிறாரு. இங்க பழனிவேல் தனியா நின்னு அந்த பொண்ணை பத்தின நினைச்சிட்டே இருக்காரு. இன்னும் போட்டோ கூட பார்க்கல, அதுக்குள்ள கனவான்ற மாதிரி எங்க ப கதிர் வந்து கேட்க, இங்க செந்தில், சரவணன், கதிர் மூணு பேரும் சேர்ந்து தன்னுடைய மாமாவை கலாய்க்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பழனிவேலு, இன்னும் பொண்ணு பார்க்கல, அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்கணும்ல, நாளைக்கு தான் பார்க்க போறோம்ல, பார்த்துட்டு வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு இங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கேன், நான் இந்த விஷயத்த முதல்ல அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லணும், அம்மா தான் இன்னும் என் வாழ்க்கையில எந்த நல்லதும் நடக்காம இருக்குதேன்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தது, நான் போய் அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி கிளம்பி போறாங்க. அங்க போனா அங்க சக்திவேலு முத்துவேலும் வீட்டுல எல்லாம் அப்பாடா அண்ணனுங்க இல்ல அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா போறவங்க, என்ன தம்பி உங்க முகமே களை கட்டுது, என்ன சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, எப்படி என்னை கண்டுபிடிச்சுங்க, வீட்டுக்கு வந்தாலே சந்தோஷமான விஷயம்ன்ற மாதிரி கேக்குறீங்கன்னு சொல்ல, அதான் உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுதுன்னு வடிவும் சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா அங்க வீட்டுல எதுவும் விசேஷம்ல வச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மான்னு இங்க வெட்கப்பட்டு காலாலேயே கோலம் போடுறத பார்த்து அம்மாவுக்கு நல்லாவே புரிஞ்சு போயிட்டு, என்னடா நீ இப்படி வெட்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லை, இப்படியெல்லாம் வெட்கப்படுறேன்னா உனக்கு பொண்ணு இல்லை எதுவும் பார்த்துட்டாங்களா என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இங்க அவங்களோட அண்ணியும் ஆமா இங்க கொழுந்தனாருக்கு பொண்ணு தான் பார்த்துருக்காங்க, அதான் இப்படி வெட்கப்படுறாருன்னு அவங்க சொல்ல, ஆமா அண்ணி எனக்கு பொண்ணு பார்த்துருக்காங்க, நாளைக்கே எல்லாரும் பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே, என்னடா சொல்ற, பொண்ணு பார்க்க எல்லாரும் போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னம்மா நான் நல்ல விஷயம் சொல்றேன், நீ எவ்வளவு அதிர்ச்சி ஆகுறேன்னு கேட்க, இல்ல இந்த விஷயம் மட்டும் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அண்ணனுங்களுக்கு தெரிஞ்சா என்ன, அண்ணனுங்களும் பொண்ணு பாக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஏதோ ஒரு பொண்ணு எனக்கு கிடைச்சா சரிதானம்மா, இங்க மாமா பார்த்தானா இல்ல அண்ணனுங்க பார்த்தாதான் என்ன அப்படின்னு சொல்ல, அதுக்கு இல்லடா அப்படின்ற மாதிரி எங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, சரி நாளைக்கு நீ எங்க கூட வாமான்னு சொல்றாங்க. நான் எப்படிடா வர முடியும்னு இங்க வந்து பழனிவேலோட அம்மா கேட்க, நீ எனக்கும் அம்மா, ஒரு அம்மான்ற முறையில நீ வந்து பார்க்க கூடாதா என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே எங்க அப்பத்தாவும் சரி நான் வரத்துக்கு பாக்குறேன்டா, எனக்கும் உன் கூட எல்லாம் அதுவும் எல்லாரு கூடயும் சேர்ந்து வர்றது சந்தோஷம்தான், அதுவும் இல்லாம உனக்கு பொண்ணு வேற பார்க்க போறதா சொல்றேன், எப்படிடா வராம இருக்க முடியும்னு எங்க அம்மாவும் அதாவது அந்த அப்பத்தாவும் சொல்ல, அதுக்கு எங்க ஆஹ் ராஜியோட அம்மாவும் குமாரோட அம்மாவும் சொல்றாங்க, எப்படி அத்தை நீங்க போக முடியும், இங்க நீங்க நே போகணும்னு நினைச்சாலும் விட்டுருவாங்களா, அதுவும் அவங்க கூட சேர்ந்து நீங்க எப்படி தனியா போக முடியும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல முத்துவேல் சக்திவேல் வர, என்ன என்ன இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு கேக்குறாங்க. எங்க சக்திவேலும், ஏன்னு இந்த வீட்டு பக்கம் நான் வரக்கூடாதா, அம்மாவை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே இங்க சக்திவேல் சொல்றாங்க, அம்மாவை பார்க்க இப்பெல்லாம் நீ அதிகம் வர்றது கூட கிடையாது, இன்னைக்கு திடீர்னு வந்திருக்க, என்ன விஷயம், முதல்ல வந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பழனிவேலும் ரொம்ப வெக்கப்பட்ட தலகுனிய, என்னடா என்னடா இவன் வெக்கப்பட்ட தலகுனியா அப்படின்னு முத்துவேல் சொல்லி கேட்டுட்டு இருக்க, இங்க அவங்க அம்மாவே விஷயத்த சொல்றாங்க. ஓ உங்க ரெண்டு பேரையும் அதான் உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அந்த பொண்ணையும் சேர்த்து அங்கேயே அடிமையா வச்சுக்கணும்னு இந்த பாண்டியன் நினைச்சிட்டான், நாங்க சொல்றதை கேட்கவே மாட்டியாடா, ஏண்டா உனக்குன்னு நாங்க ஒரு நல்ல இடத்துல பொண்ணை பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோமா, இப்படி ஏதோ ஒரு பொண்ணை அவன் காட்டுறான்னு சொல்லி அவன் கழுத்துல தாலி கட்டிட்டு வந்து உட்காந்துருவியா அப்படின்னு கேக்குறாங்க.
இதை கேட்டது முத்துவேல் சொல்றாங்க, இங்க பாரு, நம்ம குமாரோட கல்யாணத்தை கவனிப்போம், அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், இங்க வந்து அவன் இல்லவும் இல்லை, அந்த வீட்டுலதான் அங்கேயே கிடையா கிடந்துட்டு இருக்கான், அப்படிப்பட்டவனுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டேன்னு பல பேர் சொல்லிட்டாங்க, இப்ப ஏதாவது ஒரு பொண்ணு கிடைச்சதேன்னு நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியதான்னு முத்துவேல் சொல்ல, இங்க முத்துவேலு சக்தி வேலையும் பார்த்து அப்பத்தா சொல்றாங்க, சரி இந்த கல்யாணத்துக்கு பொண்ணு பாக்குறதுக்காக போறாங்கல்ல, ஒரு அம்மாவா நான் கூட இல்லைன்னா எப்படி, நானும் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சக்திவேல் சொல்றாங்க, அவன் பழனிவேல் இதே வீட்டுல இங்க இருந்திருந்தானா நம்ம எல்லாரும் ஒன்னா குடும்பத்தோட போயிட்டு வரலாம், அவன் அந்த வீட்டுல இருக்கான், அந்த குடும்பத்துல உள்ள ஆளுங்க தான் இப்ப பொண்ணு பார்க்கவே போறாங்க, அவங்க கூட சேர்ந்து நீ எப்படிமா போவ, அதெல்லாம் ஒண்ணு போக வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி இங்க தன்னுடைய அம்மாவை அடக்கி வைக்க பார்க்க அதுக்கு முத்துவேல் சொல்றாங்க, என்ன இருந்தாலும் பழனிவேல் நம்ம நம்மளோட தம்பி, அதுவும் அம்மாவுக்கும் பையன் தானடா, அப்படி இருக்கப்ப அம்மா யோசிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு, அதனால அம்மா தாராளமா போயிட்டு வரட்டும், ஆனா அவங்க கூட கிடையாது, நான் தனியா உனக்கு கார் ஏற்பாடு பண்ணி தரேன், நீ தனியா போயிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க அப்படின்ற மாதிரி எங்க வடிவும் குமாரோட அம்மாவும் கேட்க, இதை கேட்ட எங்க சக்திவேல் சொல்றாங்க, அப்போ மூணு பேரும் தனியா கார்ல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அங்க போயிட்டு அங்க போய் பொண்ணு கூட சொந்தம் கொண்டாடுறேன்னு ரெண்டு பேரும் ஏதாவது பேசுனீங்க, என் காதுக்கு ஏதாவது வந்துச்சு அப்புறம் நடக்கிறதே வேற. நான் பழனிவேலுக்காக மட்டும்தான் யோசிச்சு அனுப்புறேன். டேய் பழனிவேலு, அங்க வந்து ஏதாவது இவங்க ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து பேசிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் இந்த இதோட நிறுத்திக்குவேன் உறவை, அதுக்கு பிறகு உன் கல்யாணத்துக்கெல்லாம் இல்லை, உன் நிச்சயத்துக்கு கல்யாணத்துக்குன்னு எதுக்குமே நாங்க வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அப்பதான் நம்மளை அனுப்புறதே பெரிய விஷயம், இதுல நாங்க போய் அங்க சொந்த வேற கொண்டாடிட்டு வர போறோமா, விடுறா, நாங்க அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மாட்டோம் அப்படின்னு இங்க அப்பத்தாவும் தன்னுடைய மகா முத்துவேலையும் சக்தி வேலையும் பார்த்து சொல்ல, அடுத்த நாள் எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க பொண்ணு பாக்குறதுக்காக. இங்க வந்து முத்துவேலும் சக்திவேலும் என்ன பண்றாங்கன்னா தனியா ஒரு கார் ஏற்பாடு பண்ணி இங்க மூணு பேரும் போறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகு எல்லாருமே வந்துட்டு அங்க பொண்ணு பாக்குற இடத்துக்கு போறாங்க. பொண்ணு போய் பாக்குறாங்க. பழனிவேலுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த பொண்ணுக்குமே ரொம்ப பிடிச்சு போயிடுது. ரெண்டு பேரையும் தனியா பேச சொல்றாங்க. ரெண்டு பேருக்கும் தனியா பேச போதும் பிடிச்சு போயிடுது. சரி நம்ம இன்னைக்கே வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இதுக்கு தங்கமயில் வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, மாப்பிள்ளை வீடுனா எந்த வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு கேட்க, என்ன இவங்க இப்படி கேக்குறாங்க, எந்த வீடு, உங்க வீட்டுக்கு தானே நாங்க வர முடியும்னு சொல்ல, இல்ல அவருக்கு ரெண்டு வீடு இருக்கே அப்படின்னு சொல்றாங்க. ஓ மாப்பிள்ளைக்கு ரெண்டு வீடு இருக்கா இப்பொழுதே அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிறவங்க சொல்ல, இங்க உடனே பழனிவேலோட அம்மா சொல்றாங்க, நான் தான் மாப்பிள்ளையோட அம்மா, அவன் இப்போ அவங்க அக்கா வீட அக்கா வீட்டுல இருக்கான், எங்க வீட்டுல அவன் எப்பாவதான் வந்து பார்த்துட்டு போவான், அதனால கல்யாணத்துக்கு பிறகும் அங்கதான் இருக்கிற மாதிரி இருக்கும், அதை தான் அந்த பொண்ணு சொல்ல வருது அப்படின்னு அப்பதான் சொன்ன உடனே, ஓ இதுல இப்படியெல்லாம் வேற இருக்கா, நீங்க என்னதான் சொல்ல வரீங்க, கல்யாணத்துக்கு பிறகு என் பொண்ணு மாப்பிள்ளை கூட எங்க இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. இங்க உடனே பாண்டியன் சொல்றாங்க, இது என்னங்க கேள்வி, பொண்ணு பார்த்தது நாங்க, எங்க கூட தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு முத்துவேலு சக்திவேலும் வராததுனால எந்த பிரச்சனையும் பண்ணாம இங்க பாட்டி அதுக்கு பிறகு அங்க வந்து அவங்க மருமகங்க ரெண்டு பேரும் அமைதியா தான் இருந்துட்டு இருக்காங்க. இங்க ராஜி அவங்க அம்மா எட்டி எட்டி பார்க்க அவங்க ராஜியும் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் பேசவும் கூட முடியல, ரொம்ப அமைதியாகவும் சைலண்டாவும் இருந்துட்டு இருக்காங்க.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்க நேரத்துல தான் இங்க தங்கமயில் என்ன பண்றாங்கன்னா பொண்ணுகிட்ட, அதாவது பொண்ணை போயிட்டு தனியா பாக்குறாங்க. அங்க போய் அந்த பொண்ணுகிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்கங்க, அந்த வீட்டுல ஏற்கனவே ரூம் பிரச்சனை, ரூம் வசதி இது எதுவுமே கிடையாது. நாங்களே இப்பதான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த வீட்டுல மூணு மருமகள்கள் இருக்காங்க. இப்போ உங்களை பார்க்க வந்திருக்க மாப்பிள்ளை கூட ரூம் இல்லாம மேல மொட்டை மாடியில தான் படுத்து தூங்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்க அவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த வீட்டுல இருப்பீங்க? இந்த வீட்டுல படுக்க ரூம் இல்ல, அந்த வீட்டு பக்கம் போக கூட முடியாது. ஏன்னா ரெண்டு குடும்பத்துக்கும் பயங்கரமான பிரச்சனை. அப்படி இருக்கப்போ நீங்க எங்கேயுமே போக முடியாம நடு தெருவுல நிக்க வேண்டியதான் அப்படின்னு இங்க வந்து தங்கமயில் அந்த பொண்ணுகிட்ட சொல்ல, இதை கேட்டு அவங்க ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க, அதுக்கான எந்த ஏற்பாட்டையுமே பண்ணாம தான் உங்களை இங்க பொண்ணு பாக்குறதுக்காக கூட்டிட்டும் வந்திருக்காங்கன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணும் ரொம்ப சைலண்டா அமைதியா நின்றுட்டு இருக்கேன். தங்கமயிலும் வீட்டுல இருந்து எல்லாருமே கூப்பிடுறாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி. இவங்களும் வந்துட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன கொஞ்ச நேரத்துல பொண்ணு வீட்டுல இருந்து ஃபோன் வருது. ஃபோன் வந்த கையோட இங்க பாண்டியன் அட்டன் பண்ணி, என்னங்க இப்படி சொல்றீங்க, இவ்வளவு நேரம் பிடிச்ச மாதிரி தானே எல்லாமே பேசி முடிச்சோம், இப்போ என்ன திடீர்னு வேண்டான்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதாவது ஃபோன் பண்ண பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் விஷயத்த சொல்றாங்க. இல்ல, என் பொண்ணு அந்த வீட்டுக்கு கட்டி கொடுத்தா என் பொண்ணு எங்க இருப்பா, அதுவும் இல்லாம கொஞ்சம் கூட உரிமையே இல்லாம அக்கா வீட்டுல வந்து இருந்துகிட்டு இருக்காரு. அக்கா வீட்டோட என் பொண்ணையும் அந்த வீட்டுல இருக்கிற மாதிரி நான் இருந்தேன்னா பின்னால எதுவும் பிரச்சனை வராதா, உங்க வீட்டு மருமகள்களால என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு என்னங்க நிச்சயம் அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் வராதுங்க, எங்க வீட்டுல இருக்கிற மூணு மருமகளுமே சொக்க தங்கம், நான் பேசுற பேச்சையும் நான் சொல்ற மீறி பேச்சையும் மீறி எதையுமே செய்ய மாட்டாங்க, நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாம உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு தாராளமா அனுப்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் என்னுடைய பொண்ணு போலவே நான் அவங்கள பார்த்துப்பேன் அப்படின்னும் எங்க பாண்டியன் சொல்ல, இதை கேட்டவங்களும் எனக்கு உங்களோட மனநிலைமை என்னன்னு புரியுது, பெத்த பொண்ணு போல நீங்க பாத்துப்பீங்க, ஆனா வந்திருக்க மருமகங்க மூணு பேருக்கும் இந்த வீட்டுல ஏதோ வந்து தங்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். அதனால தாங்க சொல்றேன், எங்களுக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல. மாப்பிள்ளைக்கு சொந்தமா வீடு சொந்தமா கடை இப்படி எதுவும் இல்லைன்னா கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா எங்க பொண்ணு அந்த மாதிரி இடத்துல வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதுவும் இல்லாம இப்போ அந்த வீட்டுல ரூம் கூட இல்ல, இந்த மாப்பிள்ளை மொட்டை மாடியில தான் தூங்கிட்டு இருக்காருன்னு சொல்லி நாங்களும் கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கும் பொழுது பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் வேற எங்க இருப்பாங்க? அந்த வீட்டுக்கு போக முடியாம இந்த வீட்லயும் இருக்க முடியாம பாவம் ரொம்ப கஷ்டப்பட மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி பொண்ணோட அம்மா அப்பா சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எங்க பழனிவேலே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறது மட்டும் இல்லாம ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதே போல எங்க வீட்டுக்கு போற அப்பத்தாவும் வந்துட்டு பொண்ணெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா பொண்ணு வீட்டுல என்ன சொல்றாங்க ஏதுன்னு ஒண்ணுமே தெரியல, பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லிட்டாங்களே தானே வடிவு சொல்ல, இல்லடி எனக்கு என்னமோ அவங்க ஏதாவது காரணம் சொல்லி தட்டி கழிச்சிருவாங்களோ அப்படின்னு என் மனசுக்குள்ள தோணிட்டே இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க நேரத்துலதான் எங்க பழனிவேல் ரொம்ப சோகமா வீட்டுக்கு வராங்க. என்னடா என்னாச்சு அப்படின்னு சொல்லி எங்க பழனிவேல் கிட்ட கேட்க அதுக்கு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. என்னடா சொல்ற, பொண்ணு வீட்டுல இப்படியா சொன்னாங்க அப்படின்னு கேட்க, ஆமாமா நான் கூட எதிர் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாமே ஓகேன்னு சொல்லி தானே பொண்ணு பார்க்க வர சொன்னாங்க. அங்க போய் பார்த்ததுக்கு பிறகு அதுல குறை இருக்கு இதுல குறை இருக்குன்னு வேண்டான்னு தட்டி கழிக்கிறாங்க. விடுமா, எனக்கு இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, எத்தனையோ பேர் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, பிடிக்கலன்னு போயிருக்காங்க. சில பேர் ஒவ்வொரு காரணம் சொல்லி தட்டி கழிச்சுட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம உட்காந்து கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாது, அதனால அதை தூக்கி போடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட அப்பத்தாவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. உடனே அந்த பொண்ணு வீட்டோட நம்பர் வாங்கி ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி அப்பத்தா கேட்குறாங்க, என் பையனுக்கு என்னங்க குறைச்சேன், பாக்குறதுக்கு ராஜா மாதிரி இருக்கான், உங்க பொண்ணை வச்சு கண்கலங்காம காப்பாத்துவான், அது போதாதா அப்படின்ற மாதிரி கேட்க, என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு விஷயம் தான் பண்ணிட்டு போதும், ஆனா பொண்ணை பெத்தவங்களுக்கு எல்லாமே இருக்கணும்னு தானே நினைப்பாங்க. அந்த வீட்டுல எதுவுமே இடமே இல்லாம என் பொண்ணை நான் எந்த நம்பிக்கையில அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது? அதுவும் எத்தனை நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருக்க முடியும்? சொந்த மாமியார் வீடா இருந்தா பிரச்சனை இல்லை, நீங்க இவ்வளவு தூரம் ஃபோன் பண்ணி பேசுறீங்களே, ஏன் உங்க பையனையும் அதாவது இப்ப கல்யாணம் பண்ணிக்க போற மருமகளையும் உங்க வீட்டோட நீங்களே வச்சுக்கலாம்ல அப்படின்னு பொண்ணு வீட்டுல கேட்க, நானா வேணான்னு சொல்றேன், இவன் வந்து இருக்கிற மாதிரி இருந்தா இந்த வீட்டுல இருக்க யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு எங்க அப்பத்தாவே சொல்றாங்க. இதை கேட்ட பொண்ணு வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இங்க பாண்டியன் வீட்டுக்கு அனுப்புனா பிரச்சனை வருமோன்னு தோணுது. இப்ப எதனால அப்படி யோசிக்கிறீங்கன்னு எங்க அப்பத்தாவே கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு வீ பொண்ணோட அம்மாவும் சொல்றாங்க, இல்ல வந்ததும் வராதுமா, நேத்து அந்த வீட்டுல இருக்க மூத்த மருமக தான் என் பொண்ணுகிட்ட வந்து தனியா பேசுறேன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்கு. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறவங்க இப்படி வந்து தனியா கூப்பிட்டு சொல்லவும் மாட்டாங்க. அப்படி சொல்றாங்கன்னா என் பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்து இருக்கிறது பிடிக்கலன்னு தானங்க அர்த்தம், அதனாலதான் அப்படின்னு சொன்ன உடனே இதை கேட்ட அப்பத்தாவுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சியா இருக்கு. இதை கேட்ட உடனே போனை வச்சுட்டு அப்படியா சொன்னாவ அப்படின்னு சொல்லிட்டு எங்க பழனிவேலையும் கூட்டிட்டு நேரா அந்த வீட்டு வாசலுக்கு போறாங்க. இங்க பழனிவேலோட அண்ணிங்க ரெண்டு பேரும், அத்தை நில்லுங்கத்த, இப்ப என்ன ஆச்சுன்னு அங்க சண்டைக்கு போறீங்க, சும்மா இருங்கத்த அப்படின்னு சொல்ல, டேய் நீங்க சும்மா இருங்கடி, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அமர்த்தி உட்கார வச்சுட்டு இங்க வேகமா இங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஏய் இங்க வெளியில வாடி கோமதி கோமதின்னு சத்தம் போடுறாங்க. எப்பயுமே அண்ணனுங்க தான் வீட்டு வாசல்ல முன்னாடி சத்தம் போடுவாங்க, இன்னைக்கு என்ன புதுசா இருக்கு, அம்மா வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கேன்னு இங்க வெளியில வரவங்க என்ன என்ன வாப்ப அப்படின்னு கோமதி கேக்குறாங்க. உனக்கு என்ன, நீ இந்த வீட்டுல எதுக்கு தான் இருக்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. கல்யாணம் பண்ணிட்டு வந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்து அஞ்சு பிள்ளைங்களை பெத்த அஞ்சு பிள்ளைங்களை பெற்று மூணு பிள்ளைங்களுக்கு இப்போ மூணு மருமகளும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க. எங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எந்த மாதிரி இருக்கிறாங்க, இப்படி எதையுமே கண்டுக்காம இந்த வீட்டுல நீ எதுக்குடி இருக்க அப்படின்னு கோமதியை பார்த்தா அவங்க அம்மா கேள்வி கேட்கறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு என்கிட்ட இப்படி சண்டைக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு எங்க அவங்க அம்மாவும் சொல்றாங்க, நீ இப்படி எல்லாமே எல்லா இடத்துலயும் வெகுளித்தனமாவே இருந்துட்டு அப்புறம் எல்லாரும் உன் தலையில ஏறி மிளகா அரைச்சிட்டு போயிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, என்னன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்கும் போது எங்க பழனிவேல் வந்துட்டு விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்ட இங்க வந்துட்டு கோமதிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா சொல்ற, நீ உண்மைதான் சொல்றியான்னு கேக்குறாங்க. நான் எதுக்குடி போய் சொல்ல போறேன், அந்த பொண்ணு வீட்டுல இருக்கிறவங்களும் போய் சொல்றதுக்கு என்ன அவசியம் இருக்கு, எங்க உன் மருமக பொண்ணு கூப்பிடு அவளை அப்படின்னு கூப்பிடும்போது இங்க உடனே தங்கமயில் வெளியில வராங்க. என்னாச்சத்த, எதுவும் பிரச்சனை அன்னைக்கு மாதிரி பாட்டியலை பிடிச்சி வெளியில திரும்பவும் தள்ளி விட்டாங்களா, அதான் நம்ம வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்களா, என்ன சித்தப்பா, சரி நீங்க பாட்டியை கூட்டிட்டு உள்ள வாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டதுமே ஏய் நிறுத்து, போதும் உன் நடிப்பை இதோட நிறுத்திக்கொன்னு சொல்ல இதை கேட்ட தங்கமயில் அதிர்ச்சியில் அப்படியே நிக்கிறாங்க. என்னத்த என்னாச்சுன்னு சொல்லி கேட்க எனக்கும் அதாண்டி ஒன்றும் புரியல, அம்மா சொல்றதெல்லாம் கேட்கும்போது எனக்கே ஒரு பக்கம் தலை சுத்துது அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்க ராஜி மீனான்னு எல்லாருமே பாறாங்க. உனக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்த ரெண்டு பேரும் எப்படி இருக்காளுங்க, அவளுங்க ரெண்டு பேருக்கும் பின்னாடி வந்த நீ எப்படி நடந்துக்கிற இந்த வீட்டுல, அது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு இங்க வந்து தங்கமயில பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன பாட்டியாச்சு, எதுக்காக இப்படி சத்தம் போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது பாண்டியன் வெளியில வராங்க. இதுக்கு மேல என்ன ஆகணும், என் பொண்ணோட வாழ்க்கை என் பையனோட வாழ்க்கை இப்போ இந்த நிலைமைக்கு ஆகிறதுக்கு காரணமே நீ தானே. அங்கே இங்கேயும் தேடி அலைஞ்சு திரிஞ்சு இங்கே மாப்பிள்ளை ஒரு பொண்ணை கொண்டு வந்து என் பையனுக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சா நீ ஈஸியா இந்த சம்மந்தத்தை கெடுத்துட்டு வந்து நின்றுட்டு இருக்க அப்படின்னு எங்க அப்பா தான் கேள்வி கேட்க இங்க ஆடி போய் நிக்கிறாங்க தங்கமயிலும். என்னம்மா சொல்ற அப்படின்னு இங்க வந்து கோமதியும் கேட்க, இங்க பாருடி, அந்த பொண்ணு வீட்டுல போய் இந்த மாதிரி இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இடம் இல்லை, எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், இப்பவே அவர் மாடியில தான் ரூமுக்குள்ள இப்பவே அவர் மாடியில தான் ரூ ரூம் இல்லாம இப்பவே அவர் மாடியில ரூம் இல்லாம தான் தனியா தூங்கிக்கிட்டு இருக்காரு. கடையிலையும் சும்மா எடுபடி வேலை மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காரு. சொந்தமா இதுவரை எதுவும் சம்பாதிக்கல, சம்பாதிச்ச பணமும் இது வரைக்கும் கையில இருக்கா என்னன்னு தெரியல. இப்படி இருக்கிறவங்க நீங்க அந்த வீட்டுல இருந்து இருந்து கஷ்டப்பட மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கா. இதுக்கு எதுக்குடி இவளுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு எங்க அப்பா தவன் வந்துட்டு கோமதியை பார்த்து கேட்க கோமதி முறைச்சபடியே எங்க தங்கமயில பாக்குறாங்க. பாண்டியனும் அப்படியே ரொம்ப அதிர்ச்சியில தூக்கி வச்சு கொண்டாடின மருமகளா இது இப்படியா நடந்துகிட்டா அப்படின்ற மாதிரி பார்க்க பழனி வேலை பார்க்க பழனி வேலை அப்படியே ரொம்ப சோகமா நின்றுட்டு இருக்காங்க. என் பையனோட வாழ்க்கைக்கே எதிரியா வந்து நின்றுட்டு இருக்கல நீ, உனக்கு இவனை பத்தி என்னடி தெரியும், எதுவுமே இல்லாதவன்னு சொல்லி அந்த வீட்டுல அந்த பொண்ணுகிட்ட இவனை பத்தி என்னென்னமோ சொல்லியிருக்க, அதுல பாதி விஷயத்த மட்டும் தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இன்னும் என்னென்ன விஷயத்த நீ சொன்னேன்னு எனக்கு சரியா தெரியவே இல்லையே, அப்படி என்ன தாண்டி சொன்னேன்னு எங்க பக்கத்துல போய் கையை பிடிச்சி குலுக்கி குலுக்கி கேட்க எங்க தங்கவேல அப்படியே அமைதியாவே நின்றுட்டு இருக்காங்க. உன்னை தானே கேட்கிறேன் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட எங்க பாண்டியன் வந்துட்டு பக்கத்துல வராங்க. ஏப்பா மயிலு நீ தான் சொன்னியா அப்படின்னு கேட்க, நான் அதுக்காக சொல்லலை மாமா, எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கணும், எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன். ஆனா அவங்க இப்படி தப்பா நினைச்சிட்டு அதை இந்த மாதிரி இங்க வந்துட்டு சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமான்னு சொல்ல, அது என்ன எங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு என்ன திடீர்னு வந்தது, இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா பொறுப்பா இருக்கணும்னு தான் சொன்னமே தவிர உன்னை தனியா ஒரு முடிவை எடுக்கணும்னு சொல்லலையே, அந்த அளவுக்கு ஆயிப்போயிடுச்சா அப்படின்ற மாதிரி எங்க கோமதியும் தங்கமயில பார்த்து திட்டுறாங்க. தங்கமயிலுக்கு எதுவுமே பேச முடியல. இப்போ என் தம்பியோட வாழ்க்கை போயிடுச்சே, இப்போ நீ அதுக்கு என்னடி பதில் சொல்ல போறேன்னு சொல்ல உடனே ராஜி மீனா சொல்றாங்க, அத்தை அத்தை கொஞ்சம் அமைதியா இருங்கத்த, இப்ப வரைக்கும் அவங்க ஃபோன் பண்ணி சொன்ன விஷயத்த மட்டும் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இனிமே வரப்போற ஃபோன் காலை பத்தி யாருமே எதுக்கும் தெரியாதுல்ல, இனிமே ஃபோன் வரும், அதை பேசிட்டு அதுக்கப்புறமா நீங்க திட்டுறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்ல எங்க அப்பத்தாவும் திட்டிட்டு இருக்க நேரத்துல பாண்டியனுக்கு ஃபோன் கால் வருது. ஃபோன் வந்தோடனே அட்டன் பண்ணி பேசுறாங்க. சாரிங்க சம்மந்தி, நாங்க அந்த பொண்ணு சொன்னதை நம்பி இங்க மாப்பிள்ளையும் தப்பா நினைச்சிட்டோம், மாப்பிள்ளையோட குணம் என்ன, மாப்பிள்ளை எப்படிப்பட்டவர்னு அந்த வீட்டுல இருக்க மத்த ரெண்டு பேரும் எங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சுட்டாங்க.
இப்படிப்பட்ட ஒருத்தர் எங்களுக்கு மாப்பிள்ளையா வரதை நினைச்சு நாங்க உண்மையிலேயே சந்தோஷப்படுறோம். அது மட்டும் இல்லாம அவருக்குன்னு தனியா ரூம் வேற ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இங்க ராஜி மீனா சொன்னதை இங்க அதாவது அவங்களே ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப சந்தோஷங்க, நீங்க இப்படி தப்பா நினைக்காம திரும்ப ஃபோன் பண்ணி உங்களோட மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொன்னீங்கல்ல, அதுவே போதும் அப்படின்னு எங்க பாண்டியன் சொல்ல இதை கேட்டுட்டு ஃபோனே வச்சிடறாங்க. வச்சதுக்கு பிறகு எங்க அப்பத்தா பார்த்து சொல்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க ராஜி மீனாவால இங்க திரும்பவும் பழனிவேலுக்கு அதே வாழ்க்கை திரும்ப கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பழனிவேலு ராஜி மீனாவை ஆச்சரியத்தோட பார்க்க, என்ன சித்தப்பா நீங்க எங்களுக்கு தெரியாதா, அந்த பொண்ணு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு, அதே போலதான் அந்த பொண்ணுக்கும் உங்களை பார்த்ததான் பிடிச்சிருச்சு, நாங்களும் தான் அந்த நேர்ல பார்த்தோமே, என்னதான் எங்க தங்கமயில் அக்கா அவங்க மனசை குழப்பி விடணும், இந்த சம்மந்தத்தை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் எங்க தன்னுடைய ரூம் பறி போயிடுமோன்ற ஒரு பதட்டத்துல கூட அவங்க இந்த மாதிரி பண்ணிருக்கலாம். ஆனா இருந்தாலும் எங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணோட நம்பரை நாங்களும் தானே வாங்கி வச்சிருந்தோம், அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பேசி அவங்க மனசுல இருக்க குழப்பத்தை தெள்ள தெளிவா விளக்கி புரிய வச்சோம். அதுக்கு பிறகுதான் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இப்போ ஃபோன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றதை கேட்டதுமே எங்க அப்பத்தா ரொம்ப ஆச்சரியத்தோட மீனாவை ராஜியும் பாக்குறாங்க. பாத்துக்கோடி, உனக்கு முன்னாடி வந்த ரெண்டு மருமகள்களும் எப்படி இந்த வீட்டுக்கு பொறுப்பா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு பாரு. ஆனா நீ என்ன பண்ணிருக்க, உன்னோட ரூம் உனக்கு பறி போயிடக்கூடாது, இந்த வீட்டுக்கு இன்னொருத்தி வந்துட்டாங்கன்னா பின்னால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துரும்ன்ற ஒரு பயத்துலதான் நீ இந்த மாதிரி செஞ்சிருக்கணும். ஆனா இங்க மீனாவும் ராஜியும் இந்த குடும்பம் ஒத்துமையா இருக்கணும் பிரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனா இப்படிப்பட்ட மருமகளை தேடி கண்டுபிடிச்சி எங்கேருந்து தான் என் பேரனுக்கு கட்டி வச்சாங்களோன்னு தெரியல. பாவம் என் பையன் பேரனோட வாழ்க்கை என்ன ஆக போகுதோன்னு எனக்கு அதை நினைச்சதும் ரொம்ப கவலையா இருக்கு. பழனிவேல் வாழ்க்கையை நினைச்சு கூட நான் கவலைப்படலை, ஏன்னா அவனுக்கு எப்படி இந்த வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு எங்க மீனா ராஜியால. பாவம் உன்னை கட்டிட்டு வந்த பாவத்துக்கு சரவணன் தான் படாத பாடு பட போறான்னு சொல்லி எங்க தங்கமயில திட்டாத குறையா அசிங்கப்படுத்தாத குறையா அங்கிருந்து பாட்டியும் பேசிட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்பி போக எங்க பழனிவேலும் தங்கமயில பார்த்தபடி நிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லும்போது எங்க பழனிவேல் சொல்றாங்க, அப்படி நான் என்னம்மா உனக்கு குறை வச்சேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி என்னுடைய வாழ்க்கையை இப்படி நீ கெடுக்கணும்னு நினைச்ச. ஆனாலும் எங்க ராஜி மீனாவும் எனக்கு பெரிய உதவி பண்ணிருக்காங்க, என் வாழ்க்கையிலேயே நான் மறக்க மாட்டேன் அந்த உதவியன்னு சொல்லிட்டு உள்ள போக எங்க பாண்டியனையும் பார்த்துட்டு அப்படியே போறாங்க. ஏன்னா பாண்டியன் சொன்ன விஷயம் அப்பதான் பழனிவேலுக்கு ஞாபகம் வருது. அதனால இதை பாண்டியனுமே அந்த நிமிஷம் அதை புரிஞ்சுக்கிறாங்க. தங்கமயில் மாதிரியான ஒரு மருமக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொன்ன அதே வாய்தான் இப்ப மனசளவுல ராஜி மீனா மாதிரி என்னைக்குமே ஆகவே ஆகாதுன்னு நினைக்க வச்சிருக்கு இப்ப ராஜி மீனா செஞ்ச செயலால. ஆனா பாவம் தங்கமயில் இப்படி எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கிறதை விட இப்படி பாட்டி வந்து நம்மள வீட்டு வாசல்ல முன்னாடி நின்று கேவலப்படுத்திட்டு போயிட்டாங்களேன்னு ரொம்ப தலகுனிவோட வீட்டுக்குள்ளேயும் போயிடுறாங்க. கோமதிக்கும் பாண்டியனுக்கும் இங்க தங்கமயில் பண்ற எந்த விஷயமும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இதை எப்படி சரி பண்றது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருந்துட்டு இருக்கேன். இங்க ஏற்கனவே இவங்க நம்ம கிட்ட அந்த ஹோட்டல் விஷயத்துல வசமா மாட்டிக்கிட்டாங்க, வசமா சிக்கியிருக்காங்க. இந்த விஷயத்தையும் நான் மாமா கிட்ட சொல்லல, அதுக்குள்ள இவங்க பார்த்த வேலையை பத்தியா ராஜி அப்படின்ற மாதிரி எங்க ராஜி கிட்ட சொல்ல, என்னக்கா ஹோட்டல் விஷயம்னு அப்பதான் எங்க ராஜியை கேக்குறாங்க.
அது ஒன்றும் இல்லடி நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போக, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் போல, அக்காவே நம்ம கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம மறைக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சு இது எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு எங்க ராஜி இருந்துட்டு இருக்கேன். உள்ள போற எங்க மீனாவும் இந்த தங்கமயில் அக்காவை இதோட விடக்கூடாது, எங்க வீட்டுல இருக்க எல்லாருக்குமே ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்காங்க, முதல்ல இவங்க வாயை அடக்கணும், அதுக்கு ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும்னு எங்க மீனா யோசிக்கிறாங்க. இப்போ மீனாவுக்கு கிடைச்சிருக்க ஒரே ஆயுதம்னா அந்த ஹோட்டல் விஷயம் மட்டும்தான். அதை வச்சு மிரட்டினாதான் அவங்களும் கொஞ்சம் வாயை மூடிட்டு அடக்கிட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணிக்கிட்டு அதே போல அவங்க அம்மா சொல்ற விஷயத்த நிறைவேற்றிட்டு இது போல ஒவ்வொரு குண்டை தூக்கி வீட்டுல போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா மீனா நேரடியா போய் பேசி அவங்கள தான் பக்கம் மசிய வைக்கிறது மட்டும்தான் ஒரு சரியான வழியா இருக்கும்.